PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு முதல் இந்த கலிகாலத்தில் வாழ்ந்து காட்டிய மகான்களின் வாக்குகளை, அவர்கள் சொன்ன விதங்களை நாம் சிலவற்றை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் மனிதனை பார்த்து நீ உன்னுள் இருக்கும் ஆத்மாவை, அதாவது ஜீவாத்மாவை உணர்ந்து கொண்டால் இறை உணர்வை பெறலாம் என்று சொல்லக்கூடிய தத்துவத்திற்கு இன்றைய கால மனிதன் சிரித்து கொண்டே தள்ளிவிடுகிறான். இதையெல்லாம் சாத்தியமா? எங்கே இருந்து நமது ஜீவாத்மாவை நாம் தேடுவது, எங்கே நாம் பார்ப்பது? இதற்கு காஞ்சி காமக்கோடி மகாபெரியவா ஒரு சாதாரண உதாரணத்தை கொண்டு அழகாக விளக்கியிருக்கிறார். அவர் சொன்ன விளக்கம் இதுதான். ஒரு செப்பாலான சொம்பு. இது இன்றைய கால மக்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியில் இது ஒரு ஆர்னமெண்டல் பீஸ், அதாவது ஆர்னமெண்டல் அல்லது ஒரு டெக்கரேஷன் பொருளாக நாம் வைத்திருக்கிறோம். இந்த செப்பான சொம்பு ஆக்சிடைஸ் ஆகும்பொழுது அது மேல் அழுக்கு படிந்து அதன் நிறம் மாறி கருத்து போயிருக்கும். இந்த சொம்பு எதனால் ஆனது என்று கூட நமக்கு தெரியாது. ஏனென்றால் அதன் மேல் களிம்பு படிந்திருக்கும். இந்த களிம்பை, இந்த அழுக்கை நீக்கிவிட்டால் அந்த செப்பால் ஆன சொம்பு கண்களுக்கு புலனாகும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றாக தேய்க்க வேண்டும். எதை கொண்டு என்றால் புளி, மண், பீதாம்பரம் இது போன்ற பொருள்களை கொண்டு தேய் தேய் என்று தேய்த்தால் அதன் மேல் இருக்கும் அந்த களிம்பு நீங்கி அந்த சொம்பின் நிறம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே சமயம் என்ன செய்கிறோம்? அந்த புளி, அந்த அப்பப்பட்ட மண் இவற்றையும் நல்ல தண்ணீர் கொண்டு நாம் நீக்கினால்தான் முழுமையாக நம் கண்களுக்கு அந்த பிரகாசமான சொம்பு தெரியும். அதேதான் நமது ஆத்மா என்கிறார் மகாபெரியவா. எதை கொண்டு நாம் ஆத்மாவை உணர முடியும்? நாம் செய்யும் பாவங்களால், சிக்கலான எண்ணங்களால் நமது ஆத்மா மூடப்பட்டிருக்கிறது. இதை நமது நல்ல பழக்கங்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள், சடங்குகள் இவற்றை நாம் வாழ்வில் பின்பற்றும் பொழுது அந்த அழுக்கு அல்லது களிம்பு என்று சொல்லக்கூடிய பொருள்கள் நீங்கி நாம் நமது ஆத்மாவை உணர முடியும்.
சரி, இந்த புலி, மண், பீதாம்பரம் இவற்றுக்கு நிகராக நாம் சொல்லுவது நல்ல பழக்கங்கள், சாஸ்திரங்கள், சடங்குகள். அப்படி என்றால் இவற்றை நாம் ஒதுக்க முடியுமா அல்லது ஒதுக்க வேண்டுமா என்றால் தேவையில்லை. ஏனென்றால் நாம் அவ்வாறு நமது ஆத்மாவை உணர ஆரம்பிக்கும் பொழுது நம்மை அறியாமல் பற்றுகள் நீங்கி நாம் இறை உணர்வு பெற முடியும். இவ்வாறு மிகவும் ஒரு சாதாரண உதாரணம் கொண்டு ஒரு சாமானிய மனிதனுக்கும் புரியுமாறு காஞ்சி காமகோடி மகா பெரியவா மிக அழகாக இந்த தத்துவத்தை, ஆத்மா என்ற தத்துவத்தை விளக்கியிருப்பது வியக்கத்தக்கது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.